இன்றைக்கு கோடிகளை சம்பாதித்து வைத்திருக்கிறார், முதலீடு செய்திருக்கிறார் என்று இன்றைக்கு இன்றைக்கு சொல்லுகிற காங்கிரஸ் கட்சி, இன்றைக்கு சொல்லுகிற சிபிஐ ஏன் காங்கிரசுக்கு வேண்டப்பட்டவராக இருக்கின்ற போது, காங்கிரஸ் கட்சியின் முதலமைச்சராக இருக்கின்ற போது அந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படவில்லை? அவருடைய மகன் தனியாக கட்சி தொடங்கி ரத யாத்திரை சென்று பல லட்சக்கணக்கான மக்கள் தன்னிச்சையாக அவர் பின்னாடி வந்த பிறகு அவர் காங்கிரஸ் எங்கே காலி செய்து விடுவார் என்ற பிறகு தான் உங்களுக்கு இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது, இவ்வளவு பணம் சம்பாதித்திருக்கிறார்கள், இத்தனை நிறுவனத்தினுடைய முதலாளியாக ராஜசேகர் மகனுடைய இருக்கிறார் என்று சொல்லி நீங்க சிபிஐ விட்டு அவர் கைது செய்கின்றீர்கள், சிறையில் அடைக்கின்றீர்கள். ஆனா இப்ப என்ன உத்தரவோடு அவர் வெளியே வந்திருக்கிறார்?
அதாவது
காங்கிரஸை விமர்சனம்
இல்ல இப்பொழுது கூட இல்ல இல்ல
இருங்க,
செய்யக்கூடாது, காங்கிரஸை எதிர்த்து
இப்பொழுது கூட ஒரு
இல்ல
பேசக்கூடாது
நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான்
நீங்க
என்ற
கிரண்
நீங்க
கண்டிஷனோடு இன்றைக்கு அவர் வெளியே
ரெட்டி இன்றைக்கு பிணையில
நீங்க
அனுப்பப்பட்டிருக்கிறார்.
வந்திருக்கிறார். ஒரு நிர்பந்தத்தின்
அதுல வந்து
நான் உங்க கட்சியில
அடிப்படையில்
இல்ல இல்ல இல்ல
காங்கிரஸ் முதலமைச்சரா
பிணையில வந்திருக்கிறார்.
இல்ல இல்ல இல்ல
என்னன்னு சொன்னா
இருந்தா ஊழல் செய்யும் போது
இல்ல இல்ல
காங்கிரஸை ஆதரிக்க
சிபிஐ அப்ப பயன்படுத்தி பண்ணுவான்.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
வேண்டும் என்கின்ற ஒரு
அந்த
அந்த இருங்க சார், அதுக்கு பிறகு சொல்றேன். அதாவது அதாவது சிபிஐ என்பது தனி அமைப்பு சார். அது வந்து மத்திய அரசாங்கம் அங்க போய் நீங்க வந்து ஜெகன் ஜெகன்
அந்த தனி அமைப்பு ஏன் இத்தனை ஆண்டு காலம்
கூண்டு கிளி
ஜெகன் மீது போடுங்கன்னு
தொடரலன்னு தான் கேட்கிறோம்.
சார், கூண்டு கிளின்னு டைரக்டர் சொல்றாரு, சிபிஐ டைரக்டர் அது
சொல்லுதா, அது சிபிஐ தான் கேட்கணும். அது குற்றச்சாட்டு சிபிஐ மேல
ஏங்க
கூண்டு கிளி அப்படின்னு
வைக்கணும்,
நீங்க தான் இப்ப சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு
சொல்றாரு.
சிபிஐ அதிகாரம் தான் கேட்கணும். இல்ல நாங்க சொல்லல சார், அது மத்திய அரசாங்கம் கீழே தானே சார் சிபிஐ இருக்கு.
முன்னாடி மத்திய அரசு தான் சிபிஐ வச்சிருக்க கையில. ஆமா, ஏன் அந்த மத்திய அரசு தான் நாட்டுடைய முதலமைச்சர் தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கிற ஒருவர் இவ்வளவு ஊழல் செய்யறாரு, அவர் கண்டிக்கணும்?
ஆனா நாங்க போய் சொல்ல மாட்டோம்னு சொல்றேன். இல்ல இல்ல அது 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 இண்டிபெண்ட், அது வந்து அது தன்ன அதிகாரம் கொண்ட ஒரு ஸ்தாபனம். அது சிபிஐ என்றது சுய அதிகாரம் உண்டு. அது யாரும் தலையிடக்கூடாது, தலையிட முடியாது, முடியாது.
எங்க கர்நாடகால குமாரசாமி குமாரசாமி முதலமைச்சராக இருக்கும்போது அவர் கூட அமைச்சராக இருந்த ரெட்டி சகோதரர் மீது சிபிஐ வழக்கு தொடர்வதற்கு தன்னாட்சி அதிகாரம் வந்துடுது. ஆனா இவங்க கட்சியை சேர்ந்த முதலமைச்சர்கள் கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் செய்யும் போது தன்னாட்சி இல்லாம போயிடுது.
அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. நீங்க சொல்றீங்க அது அதெல்லாம் ஒண்ணு கிடையாது.
ஏங்க அது எப்படி?
இல்ல இதுல குறிப்பா
சிபிஐ தான்.
நான் ஆதாரத்தோட சொல்றேன், நீங்க பதில் சொல்லுங்க.
இல்ல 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 அதுதான் சிபிஐ பண்ணல, சிபிஐ கேட்கணும்.
சி இன்றைய அவர் அந்திரி வழக்கறிஞர் அந்திரிதாஸ் அவர்கள் சொன்னது போல்
சரி, ஓகே சார். இப்ப குறிப்பாக இப்ப அவசர சட்டம் இந்த குற்றவாளிகள் எம்எல்ஏ எம்பிக்களாக இருந்தால் பதவி பறிக்கப்படும் என்ற சூழல்ல ஆளுங்கட்சிகள் எதிர்கட்சிகளை தவறாக நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
சொல்லு. ஆ
குறிப்பா அது காங்கிரஸ் செய்யும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
சரி, நீங்க எல்லாம் சொல்றீங்க. இந்த இது காங்கிரஸ் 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 மத்தியில மாநிலத்துல இருக்கிற கட்சிகள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? எல்லா மாநிலத்திலையும் மாநில சிஎம் இருக்குது இல்லையா, சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க. இப்போ இப்போ லாலு பிரசாதனுடைய மனைவி ராப்ரி தேவி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிதிஷ்குமார் தான் அந்த மாநிலத்து அரசாங்கம் தான் இதுக்கு மொத்த காரணம்னு குற்றச்சாட்டு சொல்லிருக்காங்க. என் கணவர் உள்ளே சென்றதுக்கு இந்த நிதிஷ்குமார் தான் காரணம்னு அங்க உள் ரெண்டு கட்சி பிரச்சனை அதை சொல்றாங்க. ஆக எல்லா மாநிலங்களையும் மாநில அரசாங்கமும் வந்து அதிகார துஷ்பிரயோகம் நிறைய செய்திருக்க வழக்குகளை செய்திருக்காங்க. அதுக்கு ஆதாரம் நிறைய இருக்கு. அதனால மத்திய அரசாங்கம் வந்து பொதுவாக சொல்ல முடியாது. நீங்க மத்திய அரசாங்கம் செய்து சொல்ல முடியாது.
ஓகே, உங்களுடைய கருத்து
இல்ல, இந்த இதை பொறுத்தவரையில என்னை பொறுத்தவரையில இந்த சட்டத்தில் ஒரு பகுதியை நான் மிக முழுவதுமாக மனதோடு நான் வரவேற்கிறேன். நான் ஒரு இளைய தலைமுறை என்கிற போது நீங்கள் சொன்னது போது இந்த பன்னெண்டு கோடி இந்தியாவில் இருக்கிற இளைஞர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த அறுபத்தஞ்சு கோடிக்கு மேற்பட்ட லட்சத்துக்கு மேற்பட்ட இளைஞர்களும் விரும்புவது ஊழலற்ற ஒரு கிரிமினல் பின்னணியற்ற ஒரு ஒரு தலைமுறை இந்த நாட்டை ஆட்சி ஆள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனா இங்க என்ன இந்த சட்டத்தில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், குற்ற வழக்குகளில் நிரூபிக்கப்பட்டு தண்டனை நீதிமன்றத்தால் அளிக்கப்பட்ட பிறகு இப்ப லாலு பிரசாத் யாதவ் போன்றவர்கள் இன்றைக்கு சிறைக்கு போகலாம், அவர் தேர்தல் நிற்காமல் தடுப்பதற்கு நியாயம் இருக்கிறது, வரவேற்கிறோம். ஆனா இங்க என்ன நடக்கிறது?
இன்றைக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக நாளைக்கு கேப்டன் வந்து ஒருவர் கொலை செய்ய முயற்சித்தார்னு உங்க தேமுதிகவுடைய தலைவர் மீது ஒரு வழக்கு போய் யாரோ ஒரு எக்ஸ்ஆர் ஒய் கொடுத்தாருன்னா அந்த வழக்கை வாங்கி கொலை முயற்சி வழக்கு போட்டாலோ இல்ல கொலை வழக்கு போட்டாலோ முடிஞ்சு போச்சு, உன் மேல கொலை வழக்கு இருக்கு, நீ தேர்தல் நிக்க முடியாது, உன் மனு தள்ளுபடி பண்ண முடியும் அப்படின்ற நிலைமைக்கு இந்த சட்டம் வரக்கூடாது. என்னுடைய பார்வை என்பது அதுதான்.
இல்ல, ரெண்டு வருஷம் தண்டனை பெற்றாதான், ரெண்டு வருஷம் தண்டனை அடைந்தால் அவர் யாருமே அந்த பதவியே போயிடும், அப்பவே போட்டியிட முடியாது.
அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்ல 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 அதாவது இல்ல இல்ல முதல்ல அவங்க முதல்ல கொண்டு வந்ததுல குற்றச்சாட்டு சொன்னாலே பதிவு செய்யப்பட்டாலே, புகார் பதிவு செய்யப்பட்டாலே அந்த நிலை முழுவதுமாக எடுத்துவிட்டு ஊழல் செய்யப்பட்டிருக்கிறார்கள், இவர்கள் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, கொலை முயற்சி நடந்திருக்கிறது என்று அது கீழ் நீதிமன்றத்தாலோ உயர் நீதிமன்றத்தாலோ உறுதி செய்யப்பட்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் எவ்வளவு பெரிய கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், அவர் அகில இந்திய கட்சிகளாக இருக்கலாம், மாநில கட்சிகளாக இருக்கலாம், எவ்வளவு பெரிய ஜாம்போனாக இருந்தாலும் அவருக்கு நீதிக்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும், இந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும், அவர் தண்டிக்கப்பட வேண்டும்.
இல்ல இப்ப அது திருத்தியாச்சு, அது பழிவாங்கப்பட்டதா இருக்கும். எடுத்தாச்சு
ஊழல்வாதிகளோ கிரிமினல்வாதிகளோ நிச்சயமாக அந்த பாதக செயலில் ஈடுபடுகின்றால் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்க அல்லது இந்தியாவில் பல மாநிலங்கள் எடுத்துங்க, இன்னைக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக அரசியல் தலைவர்கள் மீது வழக்கு போடப்படுகிறது.
ஓகே
அப்படி போடப்படுகின்ற அந்த வழக்குகள் இந்த சட்டம் ஒத்து வராது. அந்த சட்டம் அந்த வழக்குகளிலே பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
ஓகே, இறுதியான கேள்வி சுருக்கமா சொல்லுங்க. அதாவது இந்த பனிரெண்டு கோடி இளைஞர்கள் வருகின்றதால் புதிய வாக்குகளை அளிப்பதாக இருக்கின்ற பொழுது பழைய கட்சிகள் செல்வாக்கு இழந்துவிடும் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுவது, புதிய கட்சிகள் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளரும் சொல்றாங்க.
கண்டிப்பா நிச்சயமாக இன்றைக்கு இல்ல, இன்னைக்கு உண்மையிலே இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியாவில இப்ப என்ன நிலைமை, அதேதான் நிலைமை.
இதுக்கு உங்களுடைய பதில்?
அதே மாதிரிதான் தமிழ் இன்னைக்கு எல்லா மாநிலங்கள்லயும் இன்னைக்கு எதுக்கு ஒய்எஸ்ஆர் இப்ப மரணுடைய பின்னாடி இவ்வளவு இத்தனாயிரம் பேர் இன்னைக்கு திரண்டு போறாங்க, லட்சக்கணக்கான பேரு. மக்கள் இன்னைக்கு எப்படி தேவகவுடா குமாரசாமி அங்க இப்ப முதலமைச்சர் வர முடிஞ்சது?
சார்.
என்ன காரணம் அப்படின்னா இளைய தலைமுறைகள் ஒரு மாற்றத்தை விரும்புறான்.
எல்லாம் சொல்றீங்க, தமிழகத்துல உங்க பின்னால வரலையே மக்கள் லட்சக்கணக்கான ஜெகன் பின்னால வராதுன்னு சொல்றீங்க ஒழிய, தமிழகத்துல பல்வேறு கட்சிகள் ஓட்டே இல்லாத கட்சியா தான் இருக்கிற ஒழிய ஓட்டு
தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டு இல்ல இல்ல அதுதான் சொல்ல வரேன் இன்னைக்கு சொல்ல சார் நான் இல்ல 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 ஒரு நிமிஷம்
இல்ல, திமுக
இல்லையே, பர்சன்டேஜ் என்ன இருக்கு,
சொல்ற சொல்றத
அதிமுகவுக்கு
என்ன இருக்கு?
சொல்றத கேட்டுங்க. இல்ல இல்ல
மாற்றாக கட்சி வருது
ஆஹ் சொல்லுங்க.
அதான் சொல்றேன். தமிழ்நாட்டில் இன்றைக்கு நிச்சயமாக ஆண்ட திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு புதியவர் இந்த நாட்டை ஆள வேண்டும், ஒரு புதிய ஆட்சி முறை இந்த மண்ணில் வேண்டும் என்பதை இந்த நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை மக்கள் விரும்புகிறார்கள்.
இது நூத்துக்கு நூறு உண்மை, உண்மை, உண்மை.
ஆக அந்த புதிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தகுதி உடையவராக தன்னை காட்டிக்கொண்டு தன்னுடைய மக்களுக்காக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம உழைக்கக்கூடிய ஒரு தலைமையை இந்த மக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறார்கள். அது உருவாக வேண்டும். ஆனா இங்க இருக்கிற அரசியல் சூழல்கள் அப்படி உருவாகாத காரணத்தினாலே வேறு வழி இல்லை அப்படின்ற அடிப்படையில் திமுக அதிமுக அப்படி மாறி மாறி கூட்டணி அமைச்சுக்கிறது. இவரே என்ன சொல்றாரு, நாங்க தனியா நிக்க மாட்டோம், நாங்க கூட்டணி தான்றாரு. ஆக இந்த நாட்டில் நிச்சயமாக மக்கள் சரியாக இருக்கிறார்கள்.
இல்ல, வர இருக்கின்ற தேர்தலான கருத்து என்ன சொல்லுங்க.
இப்போ இல்ல இப்ப உங்க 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 கேப்டனுக்கு எப்படி வாய்ப்பு கொடுத்தாங்க? இந்த நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் எப்படி ஜெயிச்சாங்க? மக்கள் மாற்றத்தை விரும்பினா அதுக்காக தான் வாக்களித்து அவர்களை தேர்ந்தெடுத்து எதிர்க்கட்சி வரிசையில் உட்கார வைத்திருக்கிறார்கள். ஆக மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஆனால் அந்த மாற்ற மக்கள் விரும்புகிற மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தலைவராக தமிழ்நாட்டில் இன்னும் நாம் உருவாகவில்லை என்பதுதான் வெட்கக்கேடான செய்தியாக இருக்கிறது.
தொடர்ந்து சார் குமரேசன் சார் நீங்க சொல்லுங்க. அதாவது இந்த தேர்தலில் நிச்சயம் புதிய கட்சிகளுக்கு அதிக வாக்குகள், அதாவது அதிக செல்வாக்கு பெறும் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பிற்கு, இதை பற்றி உங்களுடைய கருத்து, குறிப்பா தமிழ்.
அதாவது இந்த பனிரெண்டு பனிரெண்டு கோடி இளைஞர்கள் புதிய வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை மட்டுமே அடிப்படையாக வைத்து நாம் அப்படி ஒரு பெரிய முடிவுக்கு போய்விட முடியாது. ஏனென்றால் இந்த பனிரெண்டு கோடி இளைஞர்கள் மத்தியிலே எதுவும் கணக்கெடுக்க எடுக்கப்பட்டு அவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சக்தியின் பின்னால், ஒரு குறிப்பிட்ட கட்சியின் பின்னால், ஒரு புதிய கட்சியோ அல்லது பழைய கட்சியோ அந்த அதன் பின்னால் அணிதிரண்டு விட்டார்கள் என்று ஏதாவது பதிவு இருக்கிறதா? இல்லை. அவர்களுக்குள்ளும் அரசியல் தேர்வுகள் இருக்கும். அவர்களுக்குள்ளும் இந்த அணி அந்த அணி அந்த கட்சி இந்த கட்சி என்று அவர்களுக்குள்ளும் சார்புகள் இருக்கும். அதெல்லாம் இப்ப வெளிப்படும். எனவே நம்ம ஒட்டுமொத்தமா ஏதோ பன்னிரண்டு கோடி இளைஞர்களும் ஒரு மாற்று முடிவுக்கு அளித்து விடுவார்கள் என்று நம்ம முடிவு செய்துவிட முடியாது. பன்னிரண்டு கோடி இளைய சக்திகள் தேர்தலை புறக்கணி, ஏன்னா ஒரு காலத்துல அது ஒரு இளைஞர்கள் மத்தியில் அது ஒரு ஃபேஷன் என்று சொல்லக்கூடிய அளவில் இருந்தது. எப்படின்னா தேர்தலில் பங்கெடுக்காமல் இருப்பது, தன் கண் விரலில கை அந்த கருப்பு மை பரலைனாக்கா அது ஒரு பெருமையாக பேசிக்கொள்கிற மனநிலை என்பது ஒரு காலத்தில் இருந்தது. இப்ப அதெல்லாம் மாறி இருக்கிறது என்பது ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி. எனவே இந்த இளைஞர்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள் என்பதில் ஒரு பொதுவான நம்ம முடிவுக்கு வரலாம். எனவே அந்த அதுல அந்த வகையில அந்த ஒரு கருத்துல நம்ம நம்ம Velmurugan சொன்ன அந்த கருத்து நானும் வழிமொழிகிறேன். அவர்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். அப்படி ஒரு மாற்று அணியை உருவாக்க வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த இன்னைக்கு இன்றைக்கு நாம் பேசுவதுதான் நாளை கழித்து உருவாகிவிடும் என்று நான் கனவை விதைக்க விரும்பவில்லை. ஆனால் எனக்கு அந்த கனவு இருக்கிறது. எனவே அந்த கனவின்படி அந்த மாற்று அணி என்பது வலுவாக உருவாக வேண்டும்.
அதாவது பன்னிரெண்டு
அந்த அது உருவாவதற்கான முயற்சிகளை அந்த மாற்று அணி உருவாக வேண்டும் என்று யார் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ இடதுசாரி சக்திகள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார்
அந்த முயற்சியில் நிச்சயமாக பலனளிக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
சார் ஒரு விஷயம் சார் சொன்னாங்க, அவர் சொன்ன அவர் சொன்ன கருத்து
சார் சார் நான் சொல்றேன்
அந்திரிதாஸ் நீங்க சொல்லுங்க.
அவர் சொன்ன ஒரு நிமிஷம் அவர் சொன்ன கருத்து வந்து நான் ஒத்துக்கிறேன். பனிரெண்டு கோடி இளைஞர்கள் இந்தியாவிலே புதியவர்கள் வாக்களிக்க தகுதி இருக்கிறார்கள் சொன்னா பன்னிரண்டு கோடியும் ஒரு சார்ந்த ஒரு அணிக்கோ அல்லது ஒரு கட்சிக்கோ அவர்கள் வாக்களிக்க முடியாது. ஆனால் பன்னிரண்டு கோடி மக்களும் காங்கிரஸ், பன்னிரண்டு கோடி இளைஞர்களும் காங்கிரசுக்கு மொத்தமே எதிர்ப்பாக இருப்பார். அதுலயும் காங்கிரஸ் நண்பர்கள் இளைஞர்கள் இருப்பார்கள்,
இல்ல நிச்சயம்
அது ரொம்ப குறைவா இருக்குன்றார், வேற ஒண்ணும் இல்லை.
பிஜேபி இருப்பார்கள், மற்ற கட்சிகள் கட்சிகள் இருப்பார்கள்.
அந்த சதவீதம் குறைவாக இருக்கும்.
அது தேர்தல் என்ற ரிசல்ட் வந்து வருகின்ற போது பதில் சொல்லும்.
இல்ல, மாற்றத்தை காண இளைய தலைமுறை விரும்புகிறது.
தேர்தல் இருக்கு இருக்கு அதாவது மாற்றம்ல இளைய தலைமுறைகள் இப்பொழுது மாறி இருக்கிறார்கள். நல்லவர்களை ஆதரிப்பார்கள், ஊழலற்றவர்களை ஆட்சியிலே யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் ஊழலற்ற கட்சிகள், ஊழலற்ற தலைவர்கள், இப்ப இப்படிப்பட்டவர்கள் தான் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு விதியை அவர்கள் ஆதரிப்பார்கள். அந்த அவர் அப்படிப்பட்டவர்கள் தான் வாக்களிப்பார்கள், வேலை செய்வார்கள். பொதுமக்களும் இங்கே இருக்கிறார்கள். நீ இவர்களே வச்சு முடிவு பன்னெண்டா பன்னெண்டு கோடியை வச்சு நம்ம முடிவு சொல்ல முடியாது. பொதுமக்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது பிரதிபலிக்க பார்க்க வேண்டும். அதுக்கு பின்னதான் முடிவு சொல்ல வேண்டும்.
அந்திரிதாஸ் குறிப்பா உங்களுடைய கருத்தை சுருக்கமா பேச சொல்லுங்க.
சார், அதாவது அதாவது வைகோ அடிக்கடி சொல்வாரு, மாறுதலுக்கு தலைப்படுகின்ற எந்த மனித சமுதாயமும் சில பிரசவ வேதனைகளை சந்தித்துதான் தீர வேண்டும் என்று. நாடு கடந்த அறுபத்தி ஆறு ஆண்டு காலமாக பிரசவ வேதனை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறது.
சுதந்திர இந்தியாவில் இதுவரை நடந்த ஊழல்களுடைய தொகையை எல்லாம் கூட்டி பார்த்தால் எழுபத்தைந்து லட்சம் கோடி ரூபாய் வருகிறது. இதை வைத்துக் கொண்டு என்ன செய்திருக்கலாம் என்று சொன்னால், ஒவ்வொரு கிராமத்திலும், இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு கிராமத்திலும் மூன்று ஆரம்ப சுகாதார நிலையங்களை கட்டியிருக்கலாம், இருபத்தி நான்கு கோடி வீடுகளை கட்டியிருக்கலாம், தலா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் பிரித்து கொடுத்திருக்கலாம். ஆனால் இந்த ஊழலின் ஒட்டுமொத்த சக்தியாக இருப்பது, இந்திரா அவர்கள் சொன்னாரே, corruption is world wide phenomena என்று ஊழலை நியாயப்படுத்திய கட்சி காங்கிரஸ் கட்சி, ஈழ பிரச்சனையிலே குப்புறவும் தள்ளி குழியம் பறித்த கட்சி காங்கிரஸ் கட்சி என்கின்ற அந்த வகையிலே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே ஒரு மாறுதல் தேவை என்கின்ற நிலைமை நிச்சயமாக வரும். அந்த மாற்றத்துக்கு உண்டான நாற்று நடுகின்ற நிகழ்வுதான் இப்பொழுது இளைஞர்கள் மத்தியிலே உருவாகி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அந்த மாற்றம் நிகழும், சுக பிரச்சனையாக அது முடியும்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. அதாவது இப்பொழுது வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் பனிரெண்டு கோடி புதிய வாக்காளர்கள் இணைய இருக்கிறார்கள். இவர்கள் தான் நிச்சயம் ஒரு பெரிய அசைக்க முடியாத அரசியல் சக்தியாக திகழ்வார்கள். இந்த இளைய சமூகம் எதை நினைக்கிறதோ அதுதான் நிச்சயம் ஆட்சி அமைக்கின்ற அதிகாரத்தையும் ஆட்சி அமைக்கின்ற பிரதமரையோ தமிழகத்தில் முதலமைச்சரையோ தேர்ந்தெடுக்கக்கூடிய மிக பெரும் சக்தியாக இருப்பார்கள் என்பதை பற்றி விவாதித்திருக்கின்றோம். இந்த விவாதத்தில் பங்கு பெற்ற தமிழக வாழ்வுரிமை கட்சி Velmurugan அவர்களுக்கும், விஜயன் சார் அவர்களுக்கும், குமரேசன் சார் அவர்களுக்கும், அந்திரிதாஸ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சி.